Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். கோதுமை பிஸ்கட். நார் சத்து அதிகமாக இருக்கிற இந்த கோதுமை பிஸ்கட் நல்ல மொறுமொறுப்பாக, நல்ல வாசனையாக, ரொம்பவே டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலையே சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோதுமை பிஸ்கட் பண்ணுறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 1/4 கப்பு முழு கோதுமையை சேர்த்து இது கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது படபடன்னு பொரிஞ்சு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சிடணும். ரொம்பவும் பொரிஞ்சிட வேண்டாம். இந்த பாருங்கள், பொரிய தொடங்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஆற வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் ஆக்கி எடுத்துருவோம். இதை நம்ம வறுக்காமல் பொடி பண்ணோன்னாக்கா அந்தளவுக்கு நைஸ் வராது. அதனால் வறுத்து பொடி பண்ணுறோம். இந்த பாருங்கள், நல்லா நைஸ் ஆகி இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1/3 கப்பு ப்ரௌன் சுகரை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 50 கிராம் butter room டெம்பரேச்சரில் சேர்த்து 2 பிஞ்ச் உப்பு மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ அந்த சர்க்கரை தூளும் அந்த பட்டரும் நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி நல்லா நுரைச்சி ஒரு க்ரீம் பதத்துக்கு வரணும். நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைனாக்கா நார்மல் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா கலந்து நல்ல ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. இது கூடவே 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க கோதுமை பவுடரையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை கையில் பிடிச்சோன்னா நல்லா உருண்டை பிடிக்க வரணும். இந்த ஸ்டேஜில் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு இருக்க பால் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதை அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். நம்ம இந்த மாவு அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி சேர்த்தோம்னாக்கா பிஸ்கட்டு மொறுமொறுப்பாக வராது, குக்கீஸ் மாதிரி சாஃப்ட் ஆகிடும். இப்போ 1/2 ஸ்பூன் வனிலா எசன்ஸ் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட கை சூட்லேயே பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை உருகி பட்டரோடு சேர்ந்து நல்லா நமக்கு அது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்மளால் மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்து சப்பாத்தி தேய்க்கிற கல்லை வச்சு, கல்லோ பலகையோ வச்சு அப்படியே ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு திக்னஸில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக வராது, மேலே கொஞ்சம் தெரி தெரியாக தான் வரும். அது பரவாயில்ல, நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு குக்கீஸ் கட்டர் இருந்தாலும் சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், எந்த திக்னஸில் இருக்குதுன்னு காட்டுறேன். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம ஃபோர்க்கை வச்சு அப்படியே குத்தி விட்டுருவோம்.
எல்லா பிஸ்கட்டும் குத்தி விட்டாச்சு. இந்த மாதிரி பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஷீட்டை கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண இந்த பிஸ்கட்டை கொஞ்சம் கேப் விட்டு விட்டு வச்சு நம்மளோட வழக்கம் போல் இந்த அடிகனமான கடாயை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. அதில் அந்த பிஸ்கட்டு ட்ரேவை வச்சாச்சு. இதை மூடி போட்டு 20-25 நிமிஷம் ஸ்லோவில் வேக வச்சும் எடுத்தாச்சு. இது பாருங்கள், சூப்பராக நம்மளோட கோதுமை பிஸ்கட் அழகாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கடையில் வாங்குகிற இந்த நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட்டில் அங்கங்கே அந்த கோதுமையோட தவிடு இருக்கும். ஆனால் நம்ம வாங்குகிற இந்த ரெடிமேட் மாவில் அந்த தவிடு இருக்காது. அதில் தான் நிறைய நார் சத்து இருக்குது. அதுக்காக தான் நம்ம முழு கோதுமையை வறுத்து எடுத்து இதில் சேர்த்துருக்கோம். பொருள் செலவு அதிகம் பிடிக்காத இந்த கோதுமை பிஸ்கட்டை நீங்களும் வீட்டிலையே செய்து பசங்களுக்கு தந்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.